எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். இந்த இடம்தான் எதிர்பாராத விபத்துகள், கண்டங்கள், தோஷங்களை அதிகமாக கொடுக்கிறது, காப்பீடு, அதே மாதிரி எதிர்பாராத வருமானங்களையும் கொடுக்கிறது, மரணங்களை கொடுக்கிறது, துரோகங்களை கொடுக்கிறது, நஷ்டங்களை கொடுக்கிறது, கடன்களை கொடுக்கிறது. இந்த மாதிரி அதே மாதிரி அப்பாவினுடைய பிதிர்வர்க்கத்தினுடைய விரயங்களை கொடுக்கிறது. இப்படியெல்லாம் வேலை செய்யும். இந்த எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்துல எந்த கிரகங்கள் அமர்ந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேரு கேட்கிற விஷயம், எட்டாம் இடத்துல ராகு கேது இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. தாராளமா இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இரண்டாம் இடத்துல அவங்க வந்து உட்காந்துட்டா அதுவும் ராகு கேது தோஷம்னு சொல்லிவிட்டு அது ஒரு குரூப் சொல்லுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கே ரெண்டுல கேது எட்டுல ராகு தான், சரிங்களா? அதே மாதிரி எனக்கும் ரெண்டுல கேது எட்டுல ராகு தான். எட்டுல ராகு இருக்கிறவங்க அதீதமான ஆன்மீகத்துக்குள்ள ஈடுபடணும், புரிஞ்சுக்கணும். எட்டுல ராகு இருக்கிறவங்களோ கேது இருக்கிறவங்களோ அதிகமான ஆன்மீக ஈடுபாட்டுக்குள்ள இருக்கணும். பொருள் ஆசைகள்ல கொஞ்சம் கவனமா நாம இருக்கணும். சொந்த தொழில் பண்றீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஜாதகம் பார்த்து சரியா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். எட்டுல உட்கார்ந்து ராகு திசா நடத்தினாலும், எட்டுல கேது இருந்து திசா, எந்த லக்னமா இருக்கட்டும், எட்டுல ராகு கேது திசா நடத்தும் போது ஆன்மீகம் ஐம்பது, பொருள் ஐம்பது, பொருள் ஜாதகத்துக்கு ஐம்பது அப்படின்னு வேலை செய்யணும். முழுமையான பொருள் ஜாதகத்துக்கு போகும்போது அது நமக்கு உலகில் பெரிய அளவுக்கு நஷ்டங்களை கொடுத்துட்டு போயிடுது, லௌகிக சுகங்களை கெடுத்துட்டு போயிடுது, காதல் தோல்விகளை கொடுத்துட்டு போயிடுது. எட்டில் ராகு இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா இருக்கலாம். எட்டுல கேது இருக்கிறத காட்டிலும் ராகு இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல. காற்றில் மறைந்த ரகசியங்களை தேடி போகணும். யோகா, பிரணயாம பயிற்சிகள், இந்த மாதிரி அங்கே திருவண்ணாமலை கிரிவலங்கள், இந்த மாதிரி அங்கங்க எது கிடைக்குதோ, சில பேர் குருமார்கள் கிடைப்பாங்க, சாய்பாபா கூட போவாங்க. இப்படி இந்த ராகு கேதுகள் எட்டுல உட்கார்றதை பத்தி இல்லை. ஆனா நம்ம பொருளாசை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அருள் ரீதியான அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு பயணங்களை மேற்கொள்ளும் பொழுதுதான் சரியா இருக்கும். இல்லை நான் முழுமையா பொருள் ஜாதகமா வேலை செய்யறேன்னா ரொம்ப சிக்கலை உருவாக்கி போயிடும் எட்டுல ராகு கேதுகள். அடுத்தது எட்டுல சனி உட்காரலாமா? எட்டுல சனி தீர்காயுள்னு சொல்றாங்க ஜோதிட சாஸ்திரத்துல. எட்டுல சனி தீர்காயுள் இருக்கலாம். ஒரு மனிதன் ஆயுள் அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கும் காரக கிரகமான எட்டுல. ஆனா இந்த கிரகம் எட்டுல சனி நீசமாக இருக்கக்கூடாது, அதை நீச பங்கம் வரணும். எட்டுல சனி இருக்கிறதுனா இப்ப கன்னியா லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கன்னியா லக்னத்துக்கு எட்டுல சனி இருக்காரு. மேஷத்துல இது நீசமாயிடும். அப்ப நீசபங்கம் வந்து இருக்கணும். அப்போ அந்த லக்னத்துக்கு பொறுத்து அந்த சனியினுடைய வீக்னஸ் அங்க வேலை செய்யும். அப்ப எட்டுல சனி நல்லா இருக்கார். இப்போ ஒரு ஜாதகம் நான் பார்த்துருக்கிறேன், மகர லக்னம் எட்டுல சனி.
மகர லக்னம் எட்டுல சனி. சனி திசா அவருக்கு ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஜீரோ. சனி திசா முடியும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வந்தார். சனி திசா முடிஞ்ச புதன் ஆரம்பிச்சு புதன் திசாவுல அந்த வேலை வாய்ப்பை டோட்டலா அவர் இழந்துட்டார். இது சனி மகா திசாவுல அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய நற்பலன் கொடுத்து பூரத்துல உட்கார்ந்தார். சனி இங்க பூரத்துல இருக்கிறப்போ எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அந்த சாரநாதன் அந்த லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்னு தொடர்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கணும். பத்தாம் வீடு தொடர்பு இருக்கணும், ஐந்தாம் வீட்டு தொடர்பு இருக்கணும், ஒன்பதாம் வீட்டு தொடர்பு இருக்குது. அதாவது ரெண்டு ஐந்து ஒன்பது பத்து பதினொன்னு இவந்த அதிபதிகளுடைய சாரத்தை சனி குரு யார் வேணாலும் வாங்கலாம். வாங்கினா நல்ல பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ மகர லக்னமா இருந்து எட்டுல சனி இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். ஆனா மேஷ லக்னமாக இருந்து இருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ரொம்ப சிரமமாகிடும். நல்லா புரிஞ்சுக்கணும். அவருக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் வாழ்க்கை நடத்துறதுல. ஏன் அப்படின்னா அவருக்கு தொழில் லாபங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது சனி. மறைஞ்சு வரும்போது ஒவ்வொன்றையும் போராடித்தான் அவர் வாங்குற மாதிரி ஆகிடும். அப்ப எட்டுல சனி இருப்பது சில லக்னங்களுக்கு, குறிப்பாக மகர லக்னத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி எங்க சனி எட்டாம் இடத்துல உட்கார்ந்தாலும் சிரமங்களை அதிகமாக கொடுக்குது. சரிங்களா? அப்ப சனி எட்டுல உட்கார்றது ஒரு ஆவரேஜ் தான். எட்டுல செவ்வாய் இருக்கலாமா? எட்டுல செவ்வாய் இருக்கிறது அதீதமான காம எண்ணங்களை அதிகப்படுத்தும். அதே மாதிரி இளைய சகோதரரோட, இல்லைன்னா அதே மாதிரி கடன் ரீதியான சிக்கல்கள், இடம் தகராறு, இந்த மாதிரி விஷயங்களை அதிகப்படுத்தும். அப்போ ஜாதகம் அந்த பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாம, அதாவது நாம தான் வந்து புதுசா அனுபவிக்கிற மாதிரி, புதுசா உருவாக்குற மாதிரி அப்படி ஆகும். அப்போ ஒன்று இழந்து புதுசா வாங்குற மாதிரி விஷயங்களை எட்டுல செவ்வாய் கொடுக்கும். இதுல குரு பார்வை கிடைக்கிறது நல்லது. பொதுவாக எட்டுல செவ்வாய் இருக்கலாமா? இருக்கலாம். ஆனா குரு பார்வை கிடைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அப்போ செவ்வாய் எட்டுல தனித்து இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? குரு பார்வையோட இருப்பது நல்லது. அப்ப எட்டுல செவ்வாய் இருப்பது ஒரு ஆவரேஜான பலன். குரு பார்வை குரு சேர்க்கையோட இருந்தா நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது குரு இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். நல்ல படிப்பு வரும். எட்டுல குரு இருக்கிறது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அவங்க ஓரளவுக்கு படிச்சிருவாங்க. ஆனா அந்த லக்னத்துக்கு குரு எட்டுல இருந்தாலும் அந்த சந்திரனுக்கு குரு மறையக்கூடாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த லக்னத்துக்கு எட்டுல மறைஞ்சுக்கலாம், ஆனா சந்திரனுக்கு அந்த குரு நல்லா இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். லக்னத்துக்கு எட்டுல மறையலாம். அதாவது உங்க உங்களுடைய லக்னத்துக்கு எட்டுல மறைஞ்சா கூட ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து எண்ணி வரை குரு மறையக்கூடாதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா லக்னம் ராசி இந்த ரெண்டுமே உயிர் உடம்பு. லக்னத்துக்கு எட்டுல மறையும் பொழுது அதீதமான சிந்தனைகளையும் அதீதமான பகுப்பாய்வுகளையும் உருவாக்கும். அதாவது மற்றவங்களை காட்டிலும் வித்தியாசமான எண்ணங்களை அதிகமாக வச்சிருக்கும். நல்லா படிச்சு முன்னாடி போகிறது எட்டுல குரு நல்லா கொடுக்கும். அப்ப எட்டுல குரு இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? இது வந்து எந்த லக்னமா இருந்தால் எட்டுல குரு தான் அவர் படிச்சிருவாங்க. ஆனா நீசமாகக்கூடாது. அப்போ இப்போ வந்து மிதுன லக்னத்துக்கு எட்டுல குரு நீசமாகிடும். அப்போ நீச பங்கமாக இருக்குது. சந்திரனோட பார்வை, சனியோட சேர்க்கை, சனி பார்வையெல்லாம் கிடைக்குது. செவ்வாய் கூட உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அங்க நீச பங்கம் வேலை செஞ்சு அந்த குரு நல்லா இருக்கும்னு அர்த்தம். அப்ப எட்டுல குரு இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம்.
சுக்கிரன் எட்டுல உட்காரலாமா? எட்டுல சுக்கிரன் சில நூல்கள்ல கோடீஸ்வர யோகம்னு சொல்றாங்க. எட்டுல சுக்கிரன் உட்கார்ந்து திசா நடத்துறது யோகமே தான், அதுல பிரச்சனை இல்லை. வசதி வாய்ப்புகளை ரொம்ப அதிகமா விரும்புவாங்க ஆரம்ப காலத்துல இருந்து, அது கிடைக்காம போகும். அப்ப திரும்பவும் இவர்களே அந்த வசதி வாய்ப்புகளை உருவாக்குவாங்க, வெளிநாட்டு வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. எட்டுல சுக்கிரன் தாராளமா இருக்கலாம், எந்த தொந்தரவும் பண்ணாது. எட்டுல புதன், மறைந்த புதன் நிறைந்த கல்வி, நல்லா படிப்பாங்க. ஆனா அந்த ஸ்ட்ரகிளிங் வரும். அதனால வந்து எட்டுல புதன் இருப்பது படிப்பு இருக்கும், ஆனா படிப்புக்கு தகுந்த வேலை போகுமாங்கிறது ரொம்ப டவுட்டா இருக்கும். அதனால எட்டுல புதன் இருப்பது ஜாதகருடைய மேனரிசம், அதாவது கேரக்டரையே மாத்தும். ஒரு ஆண் தன்மையை பெண் தன்மையா மாத்தி விட்டுரும், பெண்ணா இருக்கிறவங்க ஆண் தன்மையா மாத்தி விடும். சனி இங்க கனெக்டே ஆகக்கூடாது. சனி புதன் சேர்க்கை எட்டுல வரவே கூடாது. அப்போ புதன் இருப்பது அவ்வளவு நன்மை அல்ல. சூரியனோட உட்கார்ந்து இருந்தாலும் அது பெருசா நன்மை அல்ல. சூரியன் உட்காரலாமா? உட்காரவே கூடாத கிரகங்கள் சூரியன். எட்டுல சூரியன் மறைஞ்சு படாத படப்பட்ட ஜாதகங்கள் பலதான பார்த்துருக்கிறேன். அவங்க வெளிநாட்டுக்குள்ள போய் எதை தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. மற்றபடி இந்த சூரியன் எல்லாம் எட்டுல மறையும் பொழுது அதாவது அவங்களுக்கு ஆஹ் பார்த்தீங்கன்னா அந்த தைரியமே கம்மியாயிடுது. அதாவது மற்றவங்க இடத்தில் வந்து எப்படி பழகணுங்கிறது அவங்களுக்கு தெரியறது இல்லை. கடைசியில் அதனாலே வேலை இழப்பு ஏற்படுறது, கூட்டாளிகளோட பிரச்சனைகள் வர்றது, சொத்துக்கள் வாங்க முடியாத நிலைகள் உருவாக, இப்படியெல்லாம் வருது. ஆனா அந்த லக்னாதிபதியும் நாலு குடையவன் பத்து குடையவன் பலமா இருந்தாங்கன்னா இந்த சூரியன் கொஞ்சம் தப்பிச்சுக்குவார். அதனால சூரியன் எட்டுல உட்கார்றது இது வந்து பெரிய பெரிய அமைப்பாக நம்ம பார்த்துக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சந்திரன் எட்டுல உட்காரலாமா? இவங்க எல்லாத்த காட்டிலும் உட்கார்ந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஆனா சந்திரன் இருக்கவே கூடாத இடம். மற்றதெல்லாம் இருந்தா கூட அந்த லக்னத்துக்கு தகுந்த ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் ஏதாவது வந்துடும். அதே மாதிரி இப்போ எட்டுல சூரியன் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் வந்து ரெண்டு குடையவன், பதினொன்னு குடையவன், ஒன்பது குடையவன், அஞ்சு குடையவன் சாரத்தை வாங்குறாரு அப்படின்னா அப்ப கூட சரி டேலி பண்ணி பேசலாம். அதை திசா நடக்கும்போது டேலி பண்ணி பேசலாம். ஆனா எட்டுல சந்திரன் உட்கார்ந்தா மனமே போச்சு. அவரு பாத்தீங்கன்னா படிக்கிறது எல்லா விஷயங்களும் இப்போ இருக்கட்டும், ஆனா ஒரு பய உணர்வு, கவலை, டிப்ரெஷன், இந்த மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் இதுல எல்லாம் சிக்கிக்குவாங்க இந்த எட்டுல சந்திரன் இருக்கக்கூடியவங்க. இது வந்து ஆட்சி உச்சமாவே இருக்கட்டும். இப்ப வந்து துலாத்துக்கு எட்டுல சந்திரன் உச்சம், சரிங்களா? அதே மாதிரி தனுசுக்கு, தனுசு லக்னக்காரங்களுக்கு சந்திரன் இங்க ஆட்சி, இங்க இங்க உட்கார்ந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த துலா லக்னத்துக்கு சந்திரன் எட்டுல உட்கார்ந்தாலும் சரி, அப்பவும் வேலை செஞ்சுதான் ஆகும். இதுல பேசுவாங்க, இந்த தேய்பிறை சந்திரன் ஒரு குரூப் பேசும், வளபிறை சந்திரன் ஒரு குரூப் பேசும். அதெல்லாம் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது எடுத்துக்கணும். உடனே அதுக்கும் சார் என்னோட தேய்பிறை சந்திரன் வளபிறை அதெல்லாம் ஜாதகம் பார்க்கும்போது பேசலாம். ஆனா எட்டுல சந்திரன் அப்படிங்கிறது ஆயுள் பலம் இருக்குது அப்படின்னு பேசலாம், நாம இல்லைன்னு மறுக்கல. ஆனா மன ரீதியான பாதிப்புகளை அவங்க அதிகமாக வாங்கிடுவாங்க.
அதீதமாக அவங்க வந்து ஒரு டிப்ரெஷனோடவே வாழ்க்கணும். எது அவங்க கிடைச்சாலும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நிம்மதியே கொடுக்காது. அதாவது ஏதோ இல்லாத மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. படிக்கிறப்போ ஐயோ படிச்சு முடியல பெரிய சிரமம்னு நினைப்பாங்க. சரி படிச்சு முடிச்சுக்கு வருமா வேலை கிடைக்கல சிரமம், வேலையும் நல்ல வேலை கிடைக்கும், ஐயோ அதுல ஒரு ப்ரமோஷன் வரணும், அதுல ஒரு ஏக்கம். சரி ப்ரமோஷன் கிடைச்சிச்சா ஐயோ அதை தக்க வைக்க முடியல, அவ்வளோ அவ்வளோ ஒரு சோர்வு அப்படின்னு. அப்புறம் வீடு இல்லாம நல்ல வீடு கிடைக்கும், ஐயோ லோன் வந்துருச்சு அப்படின்னு. இப்படி எது எடுத்தாலும் அதுக்கு எகெனஸ்டாக திங்க் பண்றதா இது சந்திரன். இந்த சந்திரனோட ராகு கேது சனி மூணு பேர் எட்டுல சேர்ந்தாங்க, அந்த ஜாதகர் ஒரு மனவியாதி உள்ளவர்னு எடுத்துக்கலாம். அவரை வந்து குரு பார்வை கிடைச்சதுன்னா ஏதோ கொஞ்சம் தப்பிக்கலாம். மற்றபடி அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் எட்டுல சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நல்ல பொசிஷன் இருந்தாலும் மனதளவில் ஏதோ ஒரு கவலை பாதிப்பிலேயே தான் வாழ்வாங்க. அப்போ இவங்க எல்லாருமே இருந்தா கூட சரி ஒரு டாலரன்ஸ் பண்ணலாம். ஆனா இருக்கவே கூடாத ஒரே கோள் எட்டுல சந்திரன் தான். எட்டுல ராகு இருக்கலாம், கேது இருக்கலாம், சனி இருக்கலாம், ஏன்னா டாலரன்ஸ் இருக்கு, சிலதெல்லாம் இருக்குது. எட்டுல யார் உட்கார்ந்தா நல்லா இருக்குது எப்பவுமே எனக்கு தெரிஞ்ச சுக்கிரன் உட்கார்றது நல்லது. எட்டுல குரு இருந்தாலும் நல்லது கொடுக்கும். எட்டுல செவ்வாவோட அந்த குரு பார்வை கிடைச்சிருந்தாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி எட்டுல ராகு இருக்கிறது நல்லா கிடைக்கும். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா போயிடும். ஆனா மற்றதெல்லாம் ஜாதகம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அப்போ உங்களுக்கு பேசிக்காக சொல்லியிருக்கிறேன். இன்னும் இதை பத்தி கிளாஸ் எடுக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமசிவாய்.